ஓம் விநாயகனே போற்றி ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனே போற்றி ஓம் அகந்தை அளிப்பவனே போற்றி ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி ஓம் ஆனை முகத்தானே போற்றி ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி ஓம் ஆதி மூலமானவனே போற்றி ஓம் ஆனந்த வடிவினனே போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடரை கலைபவனே போற்றி ஓம் ஈசன் தலைமகனே போற்றி ஓம் ஜிதை மஞ்சினனே போற்றி ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி ஓம் மூலகத்தின் தலவனே போற்றி ஓம் ஊர்தோறும்uraiபவனே போற்றி ஓம் மூலவினை தீர்பவனே போற்றி ஓம் எளியோர் கெளியவனே போற்றி ஓம் என்னுயிர் தந்தையே போற்றி ஓம் ஓம் இங்கும் நிறைந்தவனே போற்றி ஓம் எருக்கம்பூ சூடுபவனே போற்றி ஓம் ஏழை போற்றி ஓம் ஏற்றம் அழிப்பவனே போற்றி ஓம் ஐங்கரம் படைத்தானே போற்றி ஓம் ஐந்தழுத்தான் மகனே போற்றி ஓம் ஒப்பில்லாத ஒருவனே போற்றி ஓம் மாணவனே போற்றி ஓம் ஓங்கார பொருளே போற்றி ஓம் அவ்வை அருளினாய் போற்றி ஓம் கருணாமூர்த்தியே போற்றி ஓம் கர்ணத்தில் மகிழ்பவனே போற்றி ஓம் கணநாதனே போற்றி ஓம் கர்ணத்தில் மகிழ்பவனே போற்றி ஓம் கணேசமூர்த்தியே போற்றி ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி ஓம் கலியுக தெய்வமே போற்றி ஓம் கற்பக விநாயகனே போற்றி ஓம் கந்தனுக்கு அண்ணனே போற்றி ஓம் கருணை கடலே போற்றி ஓம் மூர்த்தியே போற்றி ஓம் கிருபா சமுத்திரமே போற்றி ஓம் கீர்த்தி மிக்கவனே போற்றி ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் குணத்தின் குன்றே போற்றி ஓம் குற்றம் பொருத்தாய் போற்றி ஓம் கூத்தன் பிள்ளாய் போற்றி ஓம் கொழுக்கட்டை ஏற்பாய் போற்றி ஓம் கோவிந்தன் மருகனே போற்றி ஓம் சடுதியில் அருள்வாய் போற்றி ஓம் சங்கஷ்டஹரனே போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி ஓம் சிறிய கண்ணினாய் போற்றி ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி ஓம் சுருதியின் கருத்தே போற்றி ஓம் சுந்தர வடிவினனே போற்றி ஓம் ஞானம் காப்பவனே போற்றி ஓம் ஞான முதல்வனே போற்றி ஓம் தந்தம் உடைந்தவனே போற்றி ஓம் தந்தம் ஏந்தியவனே போற்றி ஓம் தும்பிக்கை முகனே போற்றி ஓம் தீர்ப்பவனே போற்றி ஓம் தெய்வ குழந்தாய் போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் தொந்தி விநாயகனே போற்றி ஓம் தொப்பை யப்பனே போற்றி ஓம் தோன்றா துணையே போற்றி ஓம் நம்பினாரை காப்பாய் போற்றி ஓம் நான்மரை காவலனே போற்றி ஓம் நீதிநெறி மிக்கவனே போற்றி ஓம் நீர்க்கரை அமைந்தாய் போற்றி ஓம் பழத்தை வென்றாய் போற்றி ஓம் பக்தரை காப்பாய் போற்றி ஓம் பரிபூரணமானாய் போற்றி ஓம் பாரதம் எழுதினாய் போற்றி ஓம் போற்றி ஓம் பிள்ளை கடவுளே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி ஓம் பிள்ளையார் அப்பனே போற்றி ஓம் பிறவிப்பினி தீர்ப்பாய் போற்றி ஓம் மனத்தானே போற்றி ஓம் புண்ணிய மூர்த்தியே போற்றி ஓம் பெரிய கடவுளே போற்றி ஓம் பேரொருள் நிற்கவனே போற்றி ஓம் பேதம் தவிர்ப்பவனே போற்றி ஓம் மஞ்சளில் வாழ்பவனே போற்றி ஓம் மகிமை நிறைந்தவனே போற்றி ஓம் மகா கணபதியே போற்றி ஓம் முதல் பூஜை ஏற்பவனே போற்றி ஓ முழு முதல் கடவுளே போற்றி ஓ முக்கண்ணன் மகனே போற்றி ஓ முக்காலம் உணர்ந்தாய் போற்றி ஓ மூஞ்சிறு வாகனே போற்றி ஓ மெய்யான தெய்வமே போற்றி ஓம் மேன்மை மிக்கவனே போற்றி ஓம் வல்லப கணபதியே போற்றி ஓம் வரசித்தி விநாயகனே போற்றி ஓம் வாழ்வு தரும் வள்ளலே போற்றி ஓம் வானவர் தலைவனே போற்றி ஓம் விக்னேஸ்வரனே போற்றி ஓம் விக்ன விநாயகனே போற்றி ஓம் வியாசருக்கு உதவினாய் போற்றி ஓம் விடலைக்காய் ஏற்பாய் போற்றி ஓம் வீதியில் உறைவாய் போற்றி ஓம் வெள்ளை மனத்தாய் போற்றி ஓம் வெற்றி அழிப்பாய் போற்றி ஓம் வேள முகத்தவனே போற்றி ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி ஓம் கம் கணபதகே நமக ॐ कं गणपतये नमः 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 இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் வாழ்வில் தீமைகள் ஏதும் நெருங்காமல் நம்மை பாதுகாக்கும் எதிர்மறை எண்ணங்கள் நம்மை விட்டு விலகும் நமக ஓம் கபிலாய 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 ஓாய ஓம் கபிலாய ஓம் நமக இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் நோய்களிலிருந்து நம்மை குணப்படுத்தும் துன்பங்கள் நீங்க வேண்டுமென்றால் இந்த மந்திரத்தை தினமும் ஒன்பது தடவை உச்சரிக்கலாம் ஓம் கணேஷாய நமக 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 இந்த மந்திரத்தை தினமும் குழந்தைகளுக்கு சொல்லி வந்தால் நினைவாற்றல் பெருகும்